இன்றைக்கி காலையில் சாப்பிட்றதுக்கு கருப்பு கவுனி அரிசி கஞ்சி தாங்க செஞ்சேன். நைட்டே வந்து ஒரு கப்பு கருப்பு கவுனி அரிசியை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். காலையில் வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டேங்க. ஒரு கப்புக்கு நாலு கப்பு பங்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு, சீரகம், அப்புறம் கொஞ்சம் வெந்தயம், நிறைய பூண்டு போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துட்டேங்க. கொஞ்சம் தண்ணி பத்தாத மாதிரி இருந்துட்டு எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு கொதி வந்த பிறகு தேங்காய் பூ சேர்த்துக்கிட்டேங்க. அப்புறம் குடிக்கும் போது கொஞ்சோண்டு ஆல்மண்ட் பால் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். நம்ம தேங்காய் பாலும் கலந்து கொடுக்கலாம். பசங்களுக்கு இதை கொடுத்து சாப்பிட வைக்கிறதுக்குள்ளே கஷ்டமாக இருந்தது. உளுந்து கஞ்சி கூட இப்படி தான் வந்து ஆரம்பத்தில் குடிக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அப்புறம் அடிக்கடி கொடுத்து பழகிட்டாங்க. அதே மாதிரி இந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சியும் பசங்களுக்கு பழக்கி விடணும். கொஞ்சம் ஹெல்த்தியானதை அடிக்கடி கொடுத்தா அவங்களும் வந்து இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட பழகிக்குவாங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் கொடுங்க பசங்க.